நம் உடலில் மிகவும் சிக்கல் நிறைந்த பெருமளவான செயல்களைச் செய்யும் உறுப்பு எது? ஏ நாக்கு, பி கல்லீரல், சி நுரையீரல், டி கணையம். விடை பி கல்லீரல். மிகவும் இலகுவாக மனச்சோர்வு அடையும் பறவை எது? ஏ கிளி, பி புறா, சி கோழி, டி மயில். விடை சி கோழி. எந்த இரத்த வகை உள்ளவர்களுக்கு வயிற்றில் அமிலம் குறைவாக சுரக்கும்? ஏ ஏ வகை, பி பி வகை, சி ஓ வகை, டி ஏபி வகை. விடை டி ஏபி வகை. உலகிலேயே எந்த நாட்டு ஜனாதிபதி மிகவும் எளிமையான மனிதர் என்று அழைக்கப்படுபவர்? A Somalia, B Uganda, C Uruguay, D Peru. விடை சி உருகுவே. மனிதர்களுக்கு 90% வியாதிகள் எதனால் ஏற்படுகிறது? ஏ மன அழுத்தம், பி சுத்தமற்ற நீர், சி மது சிகரெட், டி கொசு. சரியான விடை ஏ மன அழுத்தம்.